போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மாதேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணி என் அழகில் சோதி என் அம்பாலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் நேதாஜி நகர் அருள்மிகு மாதேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதொட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். நல்லுடை அணிகின்றோம். நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சேவரம்பொருளை போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதிய மூ உருவையும் தாழ்ந்திரஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு முழுக்கிட்டு பூமாலை வினைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து பட்டம் கட்டிய சென்னிப்பரமரோ சட்ட இக்கதவும் திறப்பிம்மினே என திருவாயில் திறந்து யாவரும் அறிவறியா எமக்களியா எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு மாதேஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மனம் மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவி என போதொடு நீராதிய சமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி ஓசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதுட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய். ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதுட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீரு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு மாதேஸ்வரப் பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார் தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழை பேரொளி, மலர் வழிபாடு. போற்றிசைத்தும் நடிபெறவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னா இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான் முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயித்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துரெனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மழுதி வழுத்து சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு மாதேஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்கி நெஞ்சம் நெகிழ்கின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தப் பெருமானின் திருக்கடைக்காப்பாகிய முதலாம் திருமுறை தேவாரம் எழுபத்தி ஆறாவது எழுபத்தி எட்டாவது பதிகம் திருவிடைச்சுரம். வரிவளர வீரொலி அறவரை தாழ வாசடை முடிமிசை வளர்மதி சூடி கரிவள தருகளல் கால்வளலேந்தி கனலெறியாடுவர் காடரங்காக காணமுஞ்சுடலையும் கற்படு நிலனும் காதல தீதிலர் கணன் மழுவாளர் வனமும் நீளமையும் இருமையுமானார் வணங்கவும் இணங்கவும் வாழ்த்தவும் படுவார் நாணமும் புகையொளி விரையொடு கமல நளிர்வொழில் இளமஞ்சை மன்னிய வங்கர் ஏனமும் பிணையலும் எழிற்க எழில்திகழ் சாரல் இடைச்சுரமேவிய இவர் வனமின்னே. கடமணி மார்பினர் கடரலில் உறைபவர் காதல தீதிலர் கணன் மழுவாளர் விடமணி மிடற்றினர் மிளிர்வதொரவர் அறவர் வேறுமோ சரிதையர் வேடமும் உடையவர் வடமுளையாவன கருகுருந்தேரி வாழையின்றிங்கனி வாழ்ந்து தினட்டும் இடமுளை அறிவையர் எழில் திகழ் சாரல் இடைச்சரமேவிய இவர் வனமின்னே.
மடைச்சுர மடைச்சுரம் அறிவன வாழையும் கயலும் அருவிய வயல்தனில் வருபுணற்காலி சடைச்சுரத்துறை தோறு பிறையுடையன்னல் சரிதைகள் பரவி நின்றுருகு சம்பந்தன் புடைச்சுரத் தருவரை பூக்கமற்றாளர் புனர்மட நடையவர் புடையிடையார்ந்த இடைச்சுரமேந்திய விசையொடு பாட இவை சொல வல்லவர் பிணியிலர்தாமே. திருவாசகம் மணிவாசகர் அருளியது. நித்தமனாளர் நிரம்பிய அழகிய சித்தத்திருப்பரனே என்னும் சித்தத்திருப்பவர் தென்னன் பெருந்துறை அத்தரானந்தரனே என்னும். திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம். அங்கதன்கரையின் வாங்கோர் அணிநிழற்கேழல் இட்டு வாங்குவில் காடன் தன்னை மரக்கடை தீக்கோள் பண்ணி ஏங் ஈங்கு நீ நெருப்பு காண்பாய் இம்மலை ஏறிக் கண்டு நாங்கள் வந்தனைவோமென்று நாணனும் தாமும் போந்தார். திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து பனிரெண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் சாதனப்பயன். ஐம்புல வேடரின் நயந்தனை வளர்ந்த நத்தம் முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு அந்நியம் இன்மையின் அரண்கழல் செழுமே. சதகம் பாவால் பெரியோர் புகழ் சிற்றம்பலத்து உளோயை நாவால் சிறியேன் துதி செய்யும் இந்நன்கில் சொல்லும் ஓவாதிரையோர் உளைதாவிய உன் செவிக்கே மேவாது அல என்று துணிந்து விளம்பினேனே. வாழ்க அந்த நேர்வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் உங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துய தீர்கவே. கோழைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். அருள்மிகு மாதேஸ்வரப் பெருமான் திருவருளாலே எல்லா உயிர்களும் எல்லா மக்களும் எண்ணம் சொல் செயல்களாலே புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க, வேண்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம ஓம்.